தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வெறும் வயிற்றுக்கு தண்ணீர் குடிப்பது நல்லது, இது எல்லோருக்கும் தெரியும் தான். வெறும் வயிற்றுக்கு தண்ணீர் குடிப்பது நல்லதாக இருந்தாலும் அது எப்படி குடிப்பது என்று உங்களுக்கு தெரியுமா? எப்படி என்பது பற்றிதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் இன்றைய தினத்தில் சொல்லவிருக்கிறோம். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது நல்லது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த பழக்கமானது ஜப்பானில் மிகவும் பிரபலமானது. ஜப்பானிய மக்கள் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக இருப்பதன் ரகசியமும் கூட இதுதான். வழிமுறை 1. காலையில் தூங்கி எழுந்ததும் முகத்தை கழுவிவிட்டு 4 டம்ளர் தண்ணீரை பருக வேண்டும். அதுவும் பற்களை துலக்க முன்னர் தான் தண்ணீர் பருக வேண்டும். வழிமுறை 2. அதன் பின்பு பற்களை துலக்க வேண்டும். ஆனால் பற்களை துலக்கிய பின்னர் 40 முதல் 45 நிமிடத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதற்கு பிறகு காலை உணவை உட்கொண்டு எப்போதும் போல இருக்கலாம். வழிமுறை 3. முக்கியமாக 3 வேளையும் உணவை உட்கொண்ட பின்னர் தான் 2 மணி நேரத்துக்கு ஸ்நாக்ஸாக எதையுமே சாப்பிடக்கூடாது. வழிமுறை 4. இந்த முறையை பின்பற்றும் முதல் நாளில் 4 டம்ளர் தண்ணீரை குடித்து பிறகு ஒவ்வொரு நாளும் 1 டம்ளர் நீரை அதிகரிக்க வேண்டும். இந்த வழிமுறையை தினமும் நீங்கள் பின்பற்றி வந்தால் உடலில் இதுவரை இருந்த பிரச்சினைகள் குறைந்து உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் ஆஸ்துமா, சிறுநீரக நோய்கள், வயிற்றுப்போக்கு, நீரிழிவு, வாந்தி, தலைவலி, கண் நோய்கள், ஆர்த்ரைட்டிஸ், மாதவிடாய் கோளாறுகள், உடல் பருமன் போன்ற பல்வேறு பிரச்சினைகளுக்கு ஒரு நல்ல தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். எத்தனை நாட்கள் இப்படியாக பின்பற்ற வேண்டும் என்று கேட்கிறீர்களா? இந்த முறையை எந்த உடல்நல பிரச்சினை உள்ளவர்கள் எத்தனை நாட்கள் பின்பற்ற வேண்டும் என்று இனி சொல்கின்றோம். வாய்வு தொல்லை இவர்கள் 10 நாட்கள், மலச்சிக்கல் உள்ளவர்கள் 10 நாட்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள் 30 நாட்கள், அதாவது ஒரு மாதம், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் 30 நாட்கள், இவர்களும் ஒரு மாதம் இந்த முறையை பின்பற்ற வேண்டும். காச நோயுள்ளவர்கள் 90 நாட்கள். ஆர்த்ரைட்டிஸ் நோயாளிகள் இவர்கள் இந்த முறையை முதல் வாரம் 2 நாட்களும் பின்னர் அடுத்த வாரத்தில் இருந்து தினமும் பின்பற்ற வேண்டும். இவ்வாறான வழிமுறைகளை பின்பற்றினால் அந்த நோயிலிருந்து விடுபட்டுக் கொள்ளலாம்.
இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. அந்த தண்ணீரை எப்படி குடிப்பது? இதுவே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.